உலக தமிழர்களின் நம்பர் ஒன் செய்தித்தளம், செய்தித்தளம் www.tamilvoice.com, Tamilvoice.com. Tamil voice இணையதள வாசகர்கள் அனைவருக்கும் எமது இனிமையான நத்தார் புதுவருட வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். This is Tamil Voice Seithi Thulikal.
வணக்கம். இது www.tamilvoice.com செய்தி துளிகள். முதலில் இலங்கை செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவிற்கு முன்னால் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீகோத்தாவின் முன்னால் இரண்டு குழுக்களுக்கு இடையில் இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய நிபுணர்கள் சங்கம் ஸ்ரீகோத்தா தலைமையகத்தில் மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய அமைப்புகளின் ஒன்றியம் ஸ்ரீகோத்தாவிற்கு வெளியில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்துள்ளது. இதன்போது இரு குழுக்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டதாகவும் ஸ்ரீகோத்தா கட்சி தலைமையகத்தை நோக்கி கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மோதலில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. வெல்லம்பிட்டி உமஹெலிய விளையாட்டு மைதானத்தில் நேற்று இரவு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளம்பிட்டிய உமகிலிய விளையாட்டு மைதானத்தில் அமைக்கப்பட்டிருந்த பொது வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேனவின் தேர்தல் பிரச்சார மேடை நேற்று நள்ளிரவு இனந்தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி சேதப்படுத்தியுள்ளனர். வேன் ஒன்றில் சென்ற குழுவினர் மேடையை நோக்கி வாகனத்தை நோக்கியும் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட போது அங்கு பாதுகாப்பு கடமையில் போலீசார் இருந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடமையில் இருந்த போலீசார் குறித்து ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்று காலை அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் சார்ஜன் ஒருவரும் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் அஜித் ரோஹன இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவை வெற்றி பெறச் செய்யவென எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி பூரண ஆதரவு அளிக்கப்படும் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். 27,000 இராணுவ வீரர்கள் உயிர் தியாகம் செய்து மீட்ட நாட்டை சீர்குலைக்க செய்ய நூல்பாவை தலைவர் ஒருவருக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டார். பொது வேட்பாளரின் கொள்கை கூட்டாக்கம் என்றும் அதிலுள்ள சூழ்ச்சியை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் ஞானசார தேரர் குறிப்பிட்டுள்ளார். ஒன்றாக உண்டு குடித்து இருந்துவிட்டு பங்கு குறைந்ததால் இப்போது அவதூறு பேசுகின்றார் என்று தேரர் தனது மொழியில் கூறியிருந்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிரணி பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவு அளிக்கப் போவதில்லை என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அறிவித்துள்ளது. ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் தவறு எனவும் தான் மைத்ரிக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை என்றும் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு அளிப்பதாகவும் கொட்டகலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் அமைச்சர் ஆறுமுகம் தொண்டமான் தெரிவித்துள்ளார். மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவு அளிக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் தோட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் பல அபிவிருத்தி வேலைகளை செய்துள்ளதாகவும் தோட்டங்களில் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்தல், இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்குதல் போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க அரசாங்கம் இணங்கியதுடன் தோட்ட மக்களின் வீடு காணி பிரச்சினைக்கு தீர்வு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் ஆறுமுகம் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியில் உள்ள சிலர் நுவரெலியா மாவட்டத்தை முடிந்தால் வென்று காட்டுமாறு சவால் விடுவதாகவும் ஆனால் 9ஆம் திகதி முடிவை அறிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை சர்வதேச சமூகத்துடன் இணைந்து ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பதோடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் முன்னெடுத்து வரும் சர்வதேச விசாரணைகளுக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்தின் பேச்சாளர் ஸ்டீபன் துஜாரிக் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். யுத்தத்தின் பின்னரான பிரச்சினைகளுக்கு முழுமையாக தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதே பான் கி மூனின் நோக்கமாக அமைந்துள்ளதுடன் ஸ்டீபன் டுஜாரிக் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் 25ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலின் விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் குற்றச்செயல்களுக்கு தண்டனை விதிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பான் கி மூன் வலியுறுத்தியுள்ளார் என்று அவரது பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சர்வதேச விசாரணைகளுக்கு ஒருபோதும் அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே பல தடவைகள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதியமைச்சர் நிஷாந்த முத்துஹெட்டிகமவை கைது செய்யுமாறு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. வந்துரம்ப பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவின் தேர்தல் பிரச்சார மேடைக்கு தீ வைத்து தாக்கிய சம்பவம் தொடர்பில் நிஷாந்த முத்துஹெட்டிகம மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பில் பிரதி அமைச்சரின் ஆதரவாளர்கள் மூவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் ஜனவரி மாதம் 8ஆம் திகதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் மிகவும் அவதானத்துடன் தங்களது ஒவ்வொரு வாக்குகளையும் பயன்படுத்த வேண்டும் என உலகத் தமிழர் பேரவை கேட்டுக்கொண்டுள்ளது. புலம்பெயர் தமிழர்கள் பெரும்பாலானவர்களின் அபிமானத்தை வென்ற உலகத் தமிழர் பேரவை அருட்தந்தை SJ Emmanuel தலைமையில் லண்டனை தளமாக கொண்டு இயங்கி வருகிறது. கொள்கை அடிப்படையில் தமிழ் மக்களுக்கு வாக்களிப்பதில் நீண்ட வரலாறு இருப்பதாகவும் அந்த வகையில் இத்தேர்தல் வித்தியாசமற்றது என்றும் உலகத் தமிழர் பேரவை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுதந்திரத்துக்கு பிந்திய இலங்கை தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளை இழந்து வந்துள்ளதை தாம் அறிவோம். தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதிகளில் அவர்களுக்கு தீர்மானிக்கும் உரிமை வழங்கப்படவில்லை. இலங்கையில் இந்த நிலை தொடர வேண்டுமா அல்லது மாற்றம் வேண்டுமா என்று தீர்மானிக்க வேண்டிய நிலை வந்துள்ளது. இப்படியான சூழலில் வாக்காளர்கள் அடிப்படை பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ளனர். எனவே தீர்மானம் எடுக்கும் இந்த தேர்தலில் ஒவ்வொரு தமிழ் பேசும் மக்களும் பங்கு பெற்றி வாக்குகளை மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும் என உலக தமிழர் பேரவை கேட்டுக்கொண்டுள்ளது. சுகாதார அமைச்சர் திஸ்ஸ அத்தநாயக்க மீது எதிர்க்கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க செய்த முறைப்பாடு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் மா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் தனக்கும் இடையில் ரகசிய ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டிருப்பதாக கூறி அமைச்சர் திஸ்ஸ அத்தநாயக்க சமர்ப்பித்த போலி ஆவணங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். எழுத்து மூலமான ரணிலின் முறைப்பாட்டின் மீது தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அஜித் ரோஹன தெரிவித்துள்ளார். இதேவேளை கையெழுத்து பொய்யென்றால் போலீஸ் முறைப்பாடு செய்து விசாரணை நடத்துமாறு அமைச்சர் திஸ்ஸ அத்தநாயக்க சவால் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உயர்பீடம் கூடி இறுதி முடிவை எடுக்கும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். ஆனால் உயர்பீடம் கூடும் திகதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கரையோர மாவட்ட கோரிக்கை உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் குறித்து யோசனைகள் சிலவற்றை அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ளதாகவும் அதற்கு அரசாங்கம் சாதகமான பதிலளித்தால் மஹிந்த ராஜபக்சவிற்கு ஆதரவு அளிக்க முடிவு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முஸ்லிம் காங்கிரஸ் கரையோர மாவட்டம் உள்ளிட்ட யோசனைகள் குறித்து நேற்றிரவு உயர்மட்ட பேச்சுவார்த்தை இடம்பெற்றதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்பான இந்திய செய்திகள். மறைந்த இயக்குனர் சிகரத்தின் மறைவுக்கு நாடு முழுவதும் உள்ள பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் திரையுலக பிரமுகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். திரைப்பட இயக்குனர் கே. பாலச்சந்தர் மறைவு திரையுலகிற்கு பேரிழப்பு என்று அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இரங்கல் தெரிவித்துள்ளார். தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து சீன தலைநகர் பீஜிங்குக்கு 239 பேருடன் மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டுச் சென்றது. இந்திய பெருங்கடலில் டைகோ கார்சியா தீவு அருகே வந்தபோது திடீரென மாயமானது. பல மாதங்களாக அந்த விமானத்தை தேடியும் கிடைக்கவில்லை. எனவே அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி மாயமானதாகவும் அதில் பயணம் செய்த 237 பேரும் பலியானதாக அறிவிக்கப்பட்டது.
விபத்துக்குள்ளான அந்த விமானத்தில் பாகங்கள் எதுவும் கிடைக்காததால் அது குறித்து மர்மம் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் பிரான்சை சேர்ந்த விமான நிலையத்தின் முன்னாள் தலைவர் மாரே துகன் தற்போது புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளார். இவர் பிரான்சின் ஈராக்கின் ISIS பயங்கரவாதிகள் வசம் சிக்கி யாசியாடு சிறுபான்மையின பெண்கள் அந்த பயங்கரவாதிகள் பாலியல் அடிமைகளாக பயன்படுத்தியுள்ளனர். அதற்கு அஞ்சி ஏராளமான சிறுமியரும் பெண்களும் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெற்காசிய நாடுகளான சிரியா மற்றும் ஈராக்கின் பல பகுதிகளை கைப்பற்றியுள்ள ISIS பயங்கரவாதிகள் கிறிஸ்தவர்கள், ஜியா பிரிவு முஸ்லிம்கள், யாசிடியா இனத்தவர் போன்ற சிறுபான்மை இனத்தவருக்கு சொல்லொண்ணா துயரங்களை கொடுத்து வருகின்றனர். இத்துடன் www.tamilvoice.com என்னுடைய Seithi Thulikal நிறைவுக்கு வருகிறது. எமது அடுத்த Seithi Thulikal ஐ நாளை நீங்கள் கேட்கலாம். அதுவரையில் இணைந்திருங்கள் www.tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
This is Tamil Voice Seithi Thulikal.
உலகத் தமிழர்களின் நம்பர் 1 செய்தித்தளம் Tamilvoice.com. இலங்கை, இந்திய உலக செய்திகள் மற்றும் தொழில்நுட்ப சினிமா செய்திகளை சுட சுட படித்திட Tamilvoice.com.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.